எடப்பாடி பழனிசாமி மீதான தன்னுடைய விமர்சனம் நூறு சதவீதம் சரி என்பதால் அதில் இருந்து ஒருபோதும் பின்வாங்கப் போவதில்லை என்று பிஜேபி மாநில தலைவர் அண்ணாமலை திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். முன்னாள் அமைச்சர் ஹெச் வி ஹண்டே எழுதிய நமது அரசியல் சட்டம் மற்றும் சட்டமேதை அண்ணல் அம்பேத்கர் என்ற இரு நூல்கள் வெளியீட்டு விழா சென்னையில் நடைபெற்றது. அவற்றை அண்ணாமலை மற்றும் வி ஐ டி பல்கலைக்கழகத்தின் வேந்தர் விஸ்வநாதன் ஆகியோர் வெளியிட்டனர். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி குறித்து தனது கருத்துக்கு மன்னிப்பு கேட்கப் போவதில்லை என்றார்.
எத்தனையோ பணி.
எடப்பாடி அண்ணன் மீது வைத்த விமர்சனம் நூறு சதவீதம் என்னை பொறுத்தவரை சரி. அதுல ஒரு பாயிண்ட் நான் பின்னாடி போக மாட்டேன். ஆனால் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன பேசுறாங்க? அதிமுகவுடைய அமைச்சர்கள் இன்னைக்கு கையா முய்யோ நேத்துல இருந்து கும்பிடுறாங்க, என் உருவ பொம்மையை தொலாய் தொலாய் எரிக்கிறாங்க. அவங்கள எங்க போனாங்க இத்தனை நாளா? ஆபாசமா நீங்க பேசுவீங்க, நான் திரும்ப அதே பாணியில் நான் பேசினா கோவம் வந்துடும். ஏன் கோவம் வருது? சரி, எழுபது வயசு இருக்கக்கூடிய ஒரு சொல்றாரு அரசியல் அனுபவம் எங்களுக்கு இருக்குன்னு ஜெயக்குமார் என்ன சொல்றாரு. எழுபது வயசு இருக்கக்கூடிய மனிதர் எடப்பாடி அண்ணன் பேசின பேச்சு சரியா? முப்பத்தொன்பது வயசு அண்ணாமலையை விடுங்க, எழுபது வயசு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசினது சரியா? அதுக்கு ஜெயக்குமார் அண்ணன் விளக்கம் கொடுத்துட்டோம். கையக்கால பிடி, கையக்கால பிடி. ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் எப்படி நான் பிஹேவ் பண்ணிட்டு இருக்கேன்?
படிப்பதற்காக தாம் இன்றிரவு லண்டன் செல்லவிருப்பதாக கூறிய அண்ணாமலை, அங்கிருந்தாலும் தமிழக அரசியல் பற்றி தனது கருத்துக்கள் அறிக்கைகள் வாயிலாக வரும் என்றார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.